என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகியானவள் உனக்கான பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நாளில் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் மங்கள செவ்வாய்க்கிழமையில் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயத்தை நடத்தத்தான் வேண்டுமல்லவா? இன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீ யாரேனும் ஒருவருக்கு தானமாக கொடுத்து விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஓர் அதிரடி மாற்றம் நடக்கும். உனக்குள் இருக்கின்ற ஒரு தீராத பிரச்சனை முற்றுக்கு வரும். என் பிள்ளை, நீ நடந்ததை எல்லாம் எண்ணி வருந்தாது. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு நல்லதை நடத்த வேண்டி இந்த வராகி உன்னை தேடி வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மாவினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, பொதுவாகவே அதிர்ஷ்ட நாட்கள் நம் வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது அந்த நாட்களில் சில பொருட்களை தானமாக கொடுக்கும் பொழுது அது தெய்வத்தின் கவனத்தை நம் மீது ஈர்க்கும். தெய்வம் நம்மை தேடி வருவார்கள். இந்த பொருட்களை எல்லாம் இவர்கள் தானம் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்களை தேடிச் சென்று நாம் இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தெய்வத்திற்கு தானாகவே வந்துவிடும் அல்லவா? அதனால் இந்த நேரத்தில் இந்த செவ்வாய்க்கிழமையில் நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ ஒருவருக்கு தானமாக கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல பலன்களை பெற்றுக்கொள். இன்னமும் நேரம் இருக்கின்றது. இந்த செவ்வாய்க்கிழமையில் மட்டும்தான் இதை செய்ய வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. எல்லா நாட்களிலும் இதனை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் செய்வது அது மிகுந்த சிறப்பை உனக்கு கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை என்பதனால் சில குறிப்பிட்ட விஷயங்கள் உனக்கு இந்த பதிவில் அடங்கி இருக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஆசைப்பட்ட பல விஷயங்கள் நமக்கு நடக்காமல் போயிருக்கலாம். இனிமேல் நமக்கு வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காது என்ற எண்ணத்தையும் நமக்குள் உருவாக்கி இருக்கலாம். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கை நமக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னோடு எப்பொழுதுமே அம்மா வழி நடத்துவாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றி ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை நிலைநிறுத்துகின்ற இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. வாழ்க்கை பல தடுமாற்றங்களை உனக்கு கொடுத்திருக்கலாம். இந்த வாழ்க்கை பல விஷயங்களை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா உண்மைகளும் எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் இழந்ததற்காக நீ கலங்கியது போதும். இனிமேல் நீ பெறக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். வாழ்க்கையில் நாம் எத்தனை தான் செய்தாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு மனதிற்குள் நிலையான புரிதலை கொடுத்து விடுவதில்லை அல்லவா? நிலையான நம்பிக்கையை எல்லா விஷயங்களும் நமக்கு கொடுத்து விடுவதல்ல. ஏனென்றால் நம்முடைய மனது ஒத்துழைக்கின்ற அளவிற்கு உடலானது ஒத்துழைப்பது கிடையாது. உடலுக்குள் ஏற்படுகின்ற பல நோய்கள் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்ய விடாமல் நம்மை தடுத்து நிறுத்தி விடுகின்றது. என் குழந்தையே, இது போன்ற நேரங்களில் இந்த வாழ்க்கையில் நீ எதையும் கடந்து உனக்கான சந்தோஷத்தை பெற வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் நீ எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக எந்த நேரத்திலும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எந்த நேரத்திலும் உனக்கான பேரதிசயத்தை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சிகப்பு நிற பொருட்களை தானம் செய்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளமும் பெருகும். குறிப்பாக நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பது உண்மை. இந்த நாளில் சிகப்பு வண்ணத்தில் இருக்கின்ற பொருட்கள் ஏதேனும் உனக்கு தானம் செய்யும்படி கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை மற்றவர்களுக்கு தானமாக கொடு. உனக்கு நல்லது நடக்கும். நேர்மறையான பல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரும். என் குழந்தையை, கடலை மாவு லட்டு தானத்தை செய்தால் நிச்சயமாக இந்த நாளில் அது ஹனுமனுக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள் என்பதனால் உன் வாழ்க்கையில் அது மிகப்பெரிய மாற்றத்தை தந்துவிடும். என் குழந்தையே, மைசூர் பருப்பு தானம் செய்வதனால் மாங்கல்ய தோஷம் நீங்கும். திருமணத்தில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். குறிப்பாக இன்று தேங்காயை தானம் செய்தால் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இதனால் நோய்களிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும்.
என் பிள்ளையே, அரிசியை தானமாக செய்தால் உன்னுடைய பொருளாதார நிலை நிச்சயமாக மேம்படும். உன்னுடைய வறுமை போக்கும். அடுத்தவர்களின் பசியை போக்குகின்ற ஒரு விஷயம் நீ செய்யும் பொழுது உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு வாழ்க்கையில் பஞ்சமில்லாத ஒரு நிலை, உணவுக்கு பஞ்சமில்லாத ஒரு நிலையை தெய்வம் உனக்கு உருவாக்கி கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரத்தை எதிர்பார்த்து நிற்கின்ற என் குழந்தை, நல்ல மாற்றத்தை என்றும் என்றென்றும் உனக்கானதாக்கிக் கொள்ள வேண்டும். வருகின்ற வாழ்க்கையில் நாம் எதையும் எதிர்பார்த்து இங்கு தோற்று போகாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நமக்கே உரிமையானதாக்கி நாம் சந்தோஷமாக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அது போதும். எந்த நேரமும் நமக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கான வெற்றியை உறுதியாக தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தெளிவில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இருந்த பொழுதிலும் கூட என் குழந்தை அத்தனை விஷயங்களையும் கடந்து ஒரு தெளிவான மனநிலைக்கு நீ வந்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு நடக்க தொடங்கும். பல சந்தோஷமான விஷயங்கள் உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றத்தை கொடுக்க தொடங்கும். எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ எதையும் கைவிட்டு விடாதே. உனக்கு வரக்கூடிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நினைத்து பார்த்து பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் தொலைப்பதை விட நாம் எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் நம் கைக்குள் இருக்கும் பொழுது நாம் தெய்வத்தின் அன்பை மட்டும் பெற்றுவிட்டால் அது எல்லாம் நமக்கு நிலையாக கிடைக்கும் எனும் பொழுது அதனை நீ விட்டுவிடலாகுமா? என் குழந்தை, ஒருபோதும் இதனை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. உன் வாழ்க்கையில் ஒருபோதும் இதனை எல்லாம் நீ இழந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி நீ குழம்பாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உனக்கான வெற்றியை எப்பொழுதும் உனக்கு உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இந்த வராகி உன்னை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டு வைத்திருக்கிறேன். இந்த பாதுகாப்பு வளையம் என்ன செய்கிறது தெரியுமா? உன்னை தேடி வந்து உனக்கு பல இன்னல்களை இந்த மனிதர்கள் கொடுக்க நினைக்கும் பொழுது அதிலிருந்து உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் பல துன்பங்கள் உனக்கு வராதபடி உன்னை இதிலிருந்து மீட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து கண் கலங்கி நிற்பதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் அது போதும்.
எதிர்காலம் என்ற ஒன்று உனக்கு இருக்கிறது. இந்த எதிர்காலம் உன்னை மேலும் மேலும் தெய்வத்தின் அருகில் கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். பல மேன்மையான விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றியை உனக்கு கொடுத்து மேலும் மேலும் பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட என்னாலும் இந்த வராகி நான் உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தாயின் அன்போடு அரவணைப்போடும் உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு அதிசயத்தை நடத்தட்டும். அது வரையிலும் சற்று பொறுமையாக காத்திரு. நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பேரதிசயம் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, தாயானவள் சொன்னது போல நீ தேங்காயை யாருக்காவது தானமாக கொடு. அம்மா, தேங்காய் விற்கின்ற விலையில் இதையெல்லாம் தானமாக கொடுக்க முடியுமா என்று கேட்கிறாயா? மருத்துவ செலவிற்காக கோடி கோடியாக கொண்டு மருத்துவமனையில் கொட்டுவதை விட உன்னுடைய உடலை ஆரோக்கியமாக பார்த்து கொண்டும் தெய்வத்திற்கு உனக்கு மனதிற்கு நல்லதை நடத்தும் விதமான ஒரு சில விஷயங்களை நீ செய்யும் பொழுதும் உன்னிடத்திலிருந்து இந்த தேங்காயை பெறுகின்ற ஒருவர் மனதார உன்னை வாழ்த்தும் பொழுதும் அந்த புண்ணியம் உன்னுடைய வாழ்நாளை உனக்கு நீட்டி கொடுக்கும் என்பதற்காகத்தான் அம்மா சொல்கின்றேன். அந்த தேங்காய்க்குள் இருக்கின்ற வெண்மை நிறத்திலான அந்த பூவினை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மனதில் ஒரு மிகப்பெரிய அமைதி பிறக்கும். உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லி அவர்களின் மனது சொல்ல வைக்கும். இதை தந்தவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்று சொல்கின்ற அந்த ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையின் பல புண்ணியங்களை உனக்கு கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கான எல்லா அதிசயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ நிலையாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையையும் நீ விட்டு விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிலையாக ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக இருந்து கொண்டிரு. என் பிள்ளைக்கு என்னாலும் இந்த வராகி நிலையாக இருந்து மிக பெரிய நம்பிக்கையை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் கொண்டு வந்து தருகின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்து கொண்டேதான் இருக்கிறதல்லவா?
எதையும் தாண்டி உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? அது போதும். இனிமேல் என் பிள்ளை எதை நினைத்தும் நீ பின்வாங்கி விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை காக்க தெய்வமாக இந்த வராகி நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்படியும் உன்னை இந்த வாழ்க்கையில் வழிநடத்தாமல் நான் சென்று விட மாட்டேன். நீ எதிர்பார்த்திராத பல வெற்றிகளை உனக்கு நான் கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன். உன் மனது சந்தோஷமடைந்தால் மட்டும்தான் நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல துணிவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தடுமாறி நிற்கும் பொழுதெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளை கொடுத்திட்ட இந்த வராகி இனிமேலும் உன்னை வழிநடத்துவாள் என்பது உனக்கு புரிதலில் இருக்கட்டும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாட்களில் தெய்வங்களை வழிபடுவது வழக்கமான விஷயம்தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சியை உனக்கு கொடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் நமக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் தாயின் அன்பினால் உனக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் இருக்கும் பொழுது உனக்கு ஒரு நல்லதைச் சொல்ல நான் வருவேன். நீ ஒருவேளை என்னை தவிர்த்து சென்றாயானால் இதைச் சொல்வதற்கு கூட உனக்கு யாருமே இருக்க மாட்டார்கள் அல்லவா? என் குழந்தையே, உன்னோடு என்றும் நான் வருவது உனக்குள் எப்பொழுதும் மிகுந்த நம்பிக்கையை தந்து கொண்டே இருக்கட்டும். உனக்காக அம்மா எப்பொழுதும் நல்லதை எடுத்துச் சொல்வாள் என்பது உனக்குள் இருக்கின்ற மிக பெரிய புரிதலாக இருக்கட்டும். இதனை கடந்துவிட்ட இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த வெற்றிகள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.